Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் Diwali Special பட்டாசு தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே சங்கு சக்கரம், இது பூத்தொட்டி, ராக்கெட், இது மூணு வீடியோ பார்த்துட்டோம். இப்போது லட்சுமி வெடி, இந்த மிளகா பட்டாசுலேயே பெரிய சைஸாக இருக்குமே லட்சுமி வெடின்னு சொல்லுவோம். இப்போ என்னென்ன பேர் இருக்குன்னு எனக்கு தெரியல. எங்கள் காலத்தில் இருக்கிற பேருங்களை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த பூந்தொட்டி கூட புஸ்வானம்னு சொல்லுவோம் அப்போ. அப்புறம் இப்போ வந்து மின்னல் கம்பி அப்படி சொல்கிறது, கம்பி மத்தாப்பு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ நம்ம இந்த லட்சுமி வெடி தான் பார்க்க போகிறோம். லட்சுமி வெடி போட சிக்ஸ் எம்எம் beads எடுத்திருக்கேன். ஒயிட் கலர், ரெட் கலர். இது த்ரீ எம்எம் இல்லை ஃபோர் எம்எம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. த்ரீ எம்எம் இல்லாதவங்க ஃபோர் எம்எம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒயிட் கலர், இந்த மாதிரி சில்வர் கலர் இருந்தாலும் இது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எண்பதாம் நம்பர் ஒயர் இல்லை எழுபதாம் நம்பர் ஒயர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லை அறுபது இருந்தாலும் ஓகே தான். ஏன்னா நம்ம உள்ளே வந்து பேக்கிங் கொடுப்போம், அதனால் அறுபதாம் நம்பர் ஒயர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எண்பதாம் நம்பர் ஒயர் அஞ்சரை அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது அப்படியே ஒரு பீஸ் இருந்தது, அஞ்சரை அடி எடுத்திருக்கேன். ஒயரை இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு நுனியும் ஆள் கட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனியும் மேலேயும் வச்சுக்கணும். மேலே இருக்க ஒயரில் ஆறு மணி கோக்கணும். ஒரே சேம் சைஸ் தான், சிக்ஸ் எம்எம் தான். ஆனால் ரெட் கலர் பாருங்கள், கொஞ்சம் சைஸ் சின்னதாக தான் இருக்குது. ஒயிட் கலர் பெருசாக இருக்குது. ஒரு ரெட் கலர், ஒரு ஒயிட் கலர், ஒரு ரெட் கலர், ஒரு ஒயிட் கலர், ஒரு ரெட் கலர், இந்த மாதிரி ஆறு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். மேலே இருக்க ஒயரில் ஆறு மணி கோக்கு சொன்னேன், கோத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஒயிட் கலர், ஒரு ரெட் கலர், ஒரு white colour, red colour, white colour, red colour, இந்த மாதிரி மூணு ஒயிட் கலர், மூணு ரெட் கலர் கோக்கணும். இப்போ நாட் போட்டுடலாம்.
இன்னொரு நாட் போட்டுருங்க. ரெண்டு நாட் போட்டுக்கலாம். இப்போது ஒரு ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். ஏதாகிலும் ஒரு ஒயரு. இப்போது ஒரு மணியில் ஒயர் இருக்குது, அதாவது ரெட் கலர் மணியில் ஒயர் இருக்குது. இப்போது லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர், ரெண்டு ஒயிட் கலர் கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர், ரெண்டு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் ஒரு ஒரு மணியில் தான் விட்டு எடுக்கணும். இப்போது லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி ரெட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி ஒயிட் கலர் கோக்கணும். அப்புறம் ரெண்டு மணி ஒயிட் கலர் கோக்கணும். அப்புறம் கடைசி பூ போடும்போது நான் சொல்கிறேன், இந்த ரெண்டு பூவும் போட்டுட்டு வாங்க. அதுக்கடுத்து ரெண்டு மணி ஒயிட் கலர் கோக்கணும். அதுக்கடுத்து ரெண்டு மணி ரெட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டு பூவும் போட்டுட்டு வாங்க. இந்த கடைசி பூ போடும்போது நான் சொல்கிறேன்.
அதுக்கடுத்து ஒயிட் கலர், ரெட் கலர், மறுபடியும் ஒயிட் கலர் மூணு பூ போடணும். ரெண்டு மணிக்கு ஒயிட் கலர் கோர்த்து ஒரு பூ போடணும், ரெண்டு மணி ரெட் கலர் கோர்த்து ஒரு பூ போடணும்னு சொன்னேன். அதுக்கடுத்த பூ ஒயிட் கலர் கோர்த்து ஒரு பூ போடணும். அதுக்கப்புறம் தான் கடைசி பூ. நான் இந்த கடைசி பூவுக்கு சொல்கிறேன், இன்னும் ஒரு பூ போட்டுட்டு வாங்க. ஒயிட் கலர் கோக்கணும். ஃபஸ்ட்டு பூ போடும்போது ஒரு மணியில் ஒயர் இருக்கும், மூணு மணி கோக்கணும். ஒரு ரெட் கலர், ரெண்டு ஒயிட் கலர், மூணு மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரெண்டாவது பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். அப்போ ரெண்டு மணியில் ஒயர் இருக்கும், ரெண்டு மணி ரெட் கலர் கோக்கணும்னு சொன்னேன். அதுக்கடுத்து ரெண்டு மணி ஒயிட் கலரில் போடணும். அதுக்கடுத்து ரெண்டு மணி ரெட் கலர் ரெட் கலரில் போடணும்னு சொன்னேன். அதுக்கடுத்து ஒயிட் கலர்லேயும் ஒரு பூ போடணும். அதுக்கப்புறம் தான் கடைசி பூ வரும். கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும், சைடு மணியை சேர்க்கணும். மூணு மணி இருக்கும், ஒரு மணி ரெட் கலர் கோக்கணும். நீங்கள் ப்ளெயினாக வேணுன்றவங்க ப்ளெயினாக கூட போட்டுக்கோங்க. ஒரே கலர் மணியில் போடுறது அந்த ஆறு மணி இருக்குதான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு மணியில் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர், ரெண்டு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இன்றைக்கி பேரன் வந்து சஞ்சீவ் வந்து செல்லக்குட்டி மேக்ஸ் காம்படிஷன் கலந்துக்கினார். அதில் காலையில் ஒன்று, மதியம் ஒன்று, ரெண்டு டைம் ரெண்டு இதில் கலந்துக்கிட்டார், ரெண்டு போட்டியில். அதில் காலையில் வந்து எட்டாவது பிளேஸ் வந்தார், எயித்து பிளேஸ் வந்தார், எட்டாவது இடம். மதியம் வந்து மூணு தேர்டு தேர்டு பிளேஸ் வந்தார், மூணாவது இடம் வந்தார். அதை தான் நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அவருக்கு மேக்ஸு, செஸ் விளையாடுறது இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கார். அந்த டைனோசர் அதெல்லாம் இப்போ அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருந்தாலும் நான் டைனோசர் வச்சு அவரை வச்சு ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். நான் இன்னும் அப்லோட் பண்ணல.
பெரிய பிள்ளைய வளரும் போது அவங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்கள மாற்றிக்கிறாங்க. அவர் சின்ன பிள்ளையாக இருக்கும் போது டைனோசர்னால் அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். நிறைய டைனோசர் பேரெலாம் சொல்லுவார். அதுக்கடுத்து பாருங்கள், இப்போ ரெண்டும் ரெட் கலர், அதுக்கடுத்து ரெண்டும் ஒயிட் கலர், அதுக்கடுத்து ரெண்டும் ஒயிட் ரெட் கலர், இப்படி மாறி மாறி வரும். உங்களுக்கே போடும்போது தெரியும் இந்த லைன் வரும். அதை வச்சே நீங்கள் போட்டுக்கலாம். ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி ரெட் கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் வரும். உங்களுக்கு போடும்போதே அந்த கலர் வரும். அதுக்கடுத்து ரெட் கலர் வந்ததுன்னா அதுக்கடுத்து ஒயிட் கலர், அதுக்கடுத்து ரெட் கலர் அப்படியே வரும். இந்த கடைசியாக வரும்போது இந்த ரெட் கலர் மணியே ஒரு மணி கோத்தோம்னா அந்த லைன் முடிஞ்சிடும். இதே போல் நீங்கள் ஆறு லைன் போடணும். மொத்தம் இது எட்டு லைன் போட்டிருக்கேன். நம்ம இப்போ ஒரு லைன் முடிச்சுட்டு ரெண்டாவது லைன் வரும். இந்த ரெண்டாவது லைன் முடிச்சதும் நீங்கள் ஆறு லைன் போடணும். நான் இந்த ரெண்டாவது லைன் முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அடுத்து ரெண்டு மணி ரெட் கலர், அதுக்கடுத்து ரெண்டு மணி ஒயிட் கலர், அப்புறம் ரெண்டு மணி ரெட் கலர், அப்புறம் ரெண்டு மணி ஒயிட் கலர், இப்படியே வரும். இந்த கடைசி இப்போ போடும்போது இந்த ரெட் கலர் மணி ஒரு மணி வைக்கணும். இந்த லைன் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஆறு லைன் போடணும். இதே போல் தான், இதே போல் ஆறு லைன் போடணும். போட்டுட்டு வாங்க. நான் இப்போ ரெண்டாவது லைன் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரெண்டாவது லைனில் கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணி சேர்க்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் இந்த சைடில் எந்த மணி இருக்குதோ அந்த மணி தான் கோக்கணும். அந்த கலர் தான், அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. ஒரு மணி ரெட் கலர் கோக்கணும். அந்த மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரெண்டு லைன் போட்டு முடிச்சிட்டோம். இதே போல் நீங்கள் போட்டுட்டு வாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு போடும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு எந்த மணியில் இருக்குதோ அந்த கலர் ஒரு மணி வைக்கணும். ரெண்டு மணி பக்கத்தில் இருக்கிற கலர் வைக்கணும். கடைசியாக வரும்போது இதே கலரில் ஒரு மணி வைக்கணும். அப்போது எல்லாமே ரெண்டு ரெண்டு மணி கணக்கு வரும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ நான் இந்த மேலே ஒரு பூ போட்டு காமிக்கிறேன். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ரெட் கலர், ரெண்டு ஒயிட் கலர் கோக்கணும்.
இப்போ புரியுதான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பூக்கு மட்டும் மூணு மணி கோக்கணும். அது நம்ம எந்த மணியில் ஒயரை வச்சுருக்கோமோ அந்த கலர் ஒரு மணியும், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கலர் ரெண்டு மணியும். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ ரெட், இதுக்கு இதுக்கு அடுத்தது ரெட் கலர், அதுக்கு அடுத்தது ஒயிட் கலர், அப்படியே வரும். இந்த கடைசி பூ போடும்போது ஒரு மணி வந்து இந்த ஃபஸ்ட்டு கோக்குற மணியே இந்த சைடில் வைக்கணும் மேலே. இது இது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எத்தனை லைன் வேணாலும் போட்டுகிட்டே போகலாம். நான் இதே போல் அம் அம்மன் தேர், அண்ணாமலையார் தேர், அண்ணாமலையார் தேர் இப்போ ப்ளூ கலர் ஒயிட் கலரில் போட்டிருப்பேன் பழைய வீடியோவில். அதாவது என்னோடய பதினாறு வயசில் நான் போட்ட அந்த தேர். அது ஒரு முறை வீடியோவில் கூட எலி கடிச்சிருச்சின்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அது இந்த மாதிரி மணி பொம்மைங்க போடுறவங்களாம் அட்டைப்பெட்டியில் வைக்காதீங்க. ஆனால் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கண்ணாடி டோர் இருக்குமான்னு தெரியாது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாடகை வீட்டில் இருக்கிறவங்க பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு ஒட்டிடுங்க அந்த டோரு, அந்த கபோர்டை சுற்றி. அதில் வந்து டஸ்ட்டும் போகாது, எலியும் போகாது, சேஃபாக இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு போடுறோம், அது நம்ம சேஃபாக வச்சுட்டோம்னா தானே நமக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும், நிம்மதியாகவும் இருக்கும். இல்லைன்னா நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தோம்னா எலி கடிச்சு நிறைய என்கிட்ட நம்ம வாட்ஸ்அப்பில் நிறைய சப்ஸ்கிரைபருங்க சொல்லியிருக்காங்க. அதில் சொர்ணாம்பா ஒரு முறை சொல்லிவிட்டு அழுதாங்க, அம்மா எல்லாம் எலி கடிச்சிருச்சுமா அப்படின்னு, நான் மறுபடியும் எப்படி எல்லாத்தையும் போட போகிறேன்னு தெரில அப்படின்னாங்க. நானும் இதே போல் ரொம்ப வருஷத்துக்கு முன்னே இந்த மாதிரி தான் நானும் அழுதேன். அதுக்கப்புறம் நான் ஒன்று ஒன்றா இப்போ எவ்வளோ போட்டிருக்கேம்மா, நீயும் போடுவேன், உனக்கும் வயசு இருக்குது, நீ அழாதம்மா, இனிமேல் சேஃபாக வச்சுக்கோ அப்படின்னு சொன்னேன். நீங்கள் அப்படி வைக்க வசதி இல்லை, அட்டைப்பெட்டியில் வைக்காமல் இரும்பு பெட்டி கூட வாங்கி அதுக்குள்ளே கூட போட்டு வச்சுடுங்க. ஆனால் பிளாஸ்டிக் கவரில் போட்டு போட்டு வைங்க, கலரும் போகாமல் இருக்கும், டஸ்ட்டு படியாமல் சேஃபாக இருக்கும். நான் அப்போவே என்னோடய பதினாறு வயசுலேயே இந்த டிசைன் வச்சு அந்த அண்ணாமலையார் தேருக்கு தூண், நம்ம தேருக்கு தூண் போட்டோம் இல்லைங்களா, அது இந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். அப்போ அப்போவே நான் அந்த மாதிரி போட்டிருந்தேன். அப்போ யூடியூப்பு அது மாதிரிலாம் எதுவும் தெரியாது.
நீங்கள் இப்போ புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதே போல் ஆறு லைன் போட்டுட்டு வந்துடுங்க. மொத்தம் இது எட்டு லைன். நம்ம ரெண்டு லைன் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ மூணாவது லைன் வரும். இன்னும் இந்த லைன் இல்லாமல் அஞ்சு லைன் போடுங்க. மொத்தம் எட்டு லைன் போடணும். போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இன்னொருத்தவங்க சொன்னாங்க, இன்னொரு சப்ஸ்கிரைபர், அந்த அம்மா பேர் ஞாபகம் வரல. அவங்க சொன்னாங்க, எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது கவரில் போட்டு வச்சுருந்தாங்களாம், மாடியில் கொண்டு போய் கொட்டிட்டு வந்தாங்களாம். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதை எடுத்து பேக்கில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து போய் பார்த்தாங்களாம், வெறும் கவர் தான் இருந்ததாம். அந்த பொம்மைங்க எல்லாரும் யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாமல் நீங்கள் சேஃபாக வச்சுக்கிங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஒரு மணியாக எடுத்து கோத்து, முதுகு வலிக்க, கழுத்து வலிக்க, கண் வலிக்க இப்படிலாம் நம்ம இதை போடுறோம். அப்படி கஷ்டப்பட்டு போடுற பொருளை நீங்கள் சேஃபாக வச்சுக்கிங்க. இது நம்மளோட மட்டும் போகாது, நம்ம தலைமுறை தலைமுறையாக நம்ம பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க, கொள்ளு பேர பிள்ளைங்க அந்த மாதிரின்னு எல்லாருமே வச்சு இது எங்கள் பாட்டி போட்டாங்க, இது எங்கள் அம்மா போட்டாங்க, இது எங்கள் அத்தை போட்டாங்க அப்படிலாம் சொல்லி எல்லாரும் அவங்கவுங்க அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது ஒரு அழியாத சொத்து. இது இந்த மாதிரி நீங்கள் சேஃபாக வச்சுக்கிங்க. எந்த அளவுக்கு வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு சேஃபாக வச்சுக்கிங்க. எட்டாவது லைனில் கடைசி பூ போட போகிறோம். ஒரு ரெட் கலர் மணி கோக்கணும். இந்த கலர் மணியே தான் இந்த சைடில் வரணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ நாட் போட்டுடலாம். நீங்கள் ஃபைவ் எம்எம்மில் போடுறவங்களா இருந்தால் ஒரு முக்கால் அடி ஒயர் கம்மியாக எடுத்துக்கோங்க. நாட் போட்டுட்டோம். ஒரு சைடு ஒயர் சின்னதாகவும் ஒரு சைடு ஒயர் பெருசாகவும் வருது. அது அப்படி தான் வரும். நான் அஞ்சே முக்கால் இருந்தது. இந்த அஞ்சு அடி எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒயர் ஒரு சைடு அரை அடி ஒயர் அதிகமாக இருக்கும். இதில் நடுவில் ஒரு மணி கோத்துட்டு, நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நடு நடுவில் ஒரு மணி கோத்துட்டு இந்த மூணு மணியில் ஒயரை விட்டு எடுத்துட்டு அதில் அப்படியே நம்ம எல்லா வீடியோலேயும் இந்த மருந்து வச்சோம் இல்லைங்களா, அந்த நாக்கு அதே போல் வச்சுக்கிங்க. புரியும்னு நினைக்கிறேன். நான் நிறைய மூணு நாலு வீடியோவில் சொல்லிட்டேன், அதே போல் நீங்கள் வச்சுக்கிங்க. அதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே பிளாஸ்டிக் கவரோ இல்லை கிளாத்தோ எது இருந்தாலும் இதுக்குள்ளே வச்சு ஃபில் பண்ணிக்கிங்க. இங்கே ஏன் ஒரு மணி கோக்கலைன்னா, அந்த மணி கோத்தோம்னா மேடாக நிற்கும். அப்போ இப்படி வச்சோம்னா நிற்காது, பட்டாசு இப்படி நிற்காது. அதனால் நான் இங்கே கீழ் சைடில் அந்த ப ஒரு மணி கோக்கலை. இது இதுக்குள்ளே நீங்கள் இந்த பிளாஸ்டிக் பேப்பர் வச்சுட்டு நடுவில் ஒரு மணி கோத்துட்டு அதில் இந்த நாக்கு வச்சுக்கிங்க.
புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இவ்வளோ அழகாக குயிக்காக ஒரு லட்சுமி வெடி போட்டு முடிச்சிட்டோம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.